என்னங்க டீ கொண்டு வந்திருக்கேன், குடிங்க.
யாருக்கு வேணும் இப்போ டீ? அதை தூக்கி குப்பை தொட்டியில ஊத்து.
என்னாச்சுங்க? ஏதோ கோவமா இருக்க மாதிரி தெரியுது, என்னாச்சு?
என்ன ஆகணும் இனி? எல்லாம் முடிஞ்சு போச்சு சரியா? இனி ஒன்றும் இல்லை ஆகுறதுக்கு. தயவு செஞ்சு எங்க முன்னாடி நின்று பேசாம எங்கேயாச்சும் போ.
எங்கேயாச்சும் போகவா? ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒண்ணுமே புரியலையே. என்ன பிரச்சனை என்ன எதுன்ட்டு சொன்னாதானே தெரியும். சும்மா இப்படியே பேசிட்டே இருந்தோம்னா எப்படிங்க புரியும்?
ஒன்றும் இல்லை சரியா, கொஞ்ச நேரம் போ. ஏற்கனவே தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு, இதுல நீ வேற சூடா டீயை கொண்டு வந்துட்டு.
இல்லைங்க, அப்படியெல்லாம் போக முடியாது. தயவு செஞ்சு என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் போவேன்.
இப்ப என்ன உன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லணும் அவ்வளவுதானே? பிரச்சனை சொன்னா அப்படியே சொல்யூஷன் கொண்டு வந்துருவியா?
சொல்யூஷன்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். உங்களோட சோகத்துக்கு என்ன காரணம்னு எனக்கு புரியணும்ல.
கம்பெனில எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஒரு வீடு தான் இருக்கு, இதையும் விற்கிறதை தவிர்த்து வேற வழியே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஆமா பூமாரி, என்ன பண்றதுன்னே தெரியல. ச்சே, எப்படிதான் இந்த லாஸ் என்ன மீறி நடந்துச்சுன்ட்டு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது.
ஏங்க லாஸ் எப்படிங்க நடந்துச்சு? உங்களுக்கு தெரியாம எப்படிங்க நடந்துச்சு? எனக்கும் ஒன்றும் புரியலையே. நல்லா தானே எல்லாம் போயிட்டு இருந்தது, திடீர்னு வந்து எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கங்க, எங்க பிரச்சனைன்ட்டு.
அதான் தெரியலன்னு சொல்றேன்ல, எங்க என்ன நடந்துச்சுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கு. யார் தான் இப்படி பண்ணாலும் தெரியல.
ஏங்க உங்க கம்பெனில போந்து யாராச்சும் அப்படியெல்லாம் பண்ண முடியுமா என்ன? என்னங்க பேசுறீங்க?
அதான் பூமாரி, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எப்படிதான் இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னே தெரியல எனக்கு. ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு மைண்ட் எல்லாமே.
சரிங்க, இப்போதைக்கு இந்த டீயை குடிங்க தயவு செஞ்சு. இதையே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு இதுல தான் மாட்டுவீங்க. முதல்ல டீ குடிச்சிட்டு அப்புறமா உட்காந்து நம்ம யோசிக்கலாம். இதை எப்படி சரி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம்.
தயவு செஞ்சு கொண்டு போறியா? நானே தலை போற இதுல இருக்கேன், இதுல இந்த டீ ஒண்ணுதான் குறைச்சலா?
அப்படிதாங்க பேசாதீங்கன்னு சொல்றேன். தயவு செஞ்சு இந்த டீயை குடிங்க. எல்லா பிரச்சனைக்கும் பொறுமையா உட்காந்து யோசிச்சா கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கும். தேவையில்லாம இப்படி டென்ஷன் ஆகிறதுனால எதுவுமே மாற போறது இல்லை, அதான் சொல்றேன்.
அதுக்கு இல்ல பூமாரி, இப்படியெல்லாம் நஷ்டம் வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ச்சே, இப்படி வந்துடுச்சே. இப்ப நான் யார்கிட்ட போய் நிக்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்குங்க.
ஆமா ஆமா, பெரிய வழி இருந்துற போது. அதான் உங்க வீட்டுல அவ்வளோ சொத்து இருக்குதுல்ல, கொஞ்சம் வாங்கிட்டு வருவ பேரு வழி இருக்கிறதுக்கு. போறியா? ச்சே, கொஞ்சமாவது ஒரு எதுவும் இல்லாம எப்படி பூமாரி உன்னால பேச முடியுது?
ஏங்க என்னங்க பேசுறீங்க? அதுக்காக நான் எங்க வீட்ல இருந்து வாங்கிட்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது என்ன நினைப்பு உங்களுக்கு?
ஒரு ஹெல்ப்பு கூட காசு இல்லைன்னு தான் சொல்ல வந்தேன். உடனே உன் பெருமையெல்லாம் இங்க பேசாத.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க தான் தேவையில்லாம குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க வீட்டோட நிலைமை உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கையில எங்க வீட்ல இருந்து எப்படி நீங்க காசு எதிர்பார்க்க முடியும்? எல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை எதிர்த்து பேசியிருப்பேனா இதுவரை? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தானே கேட்டுட்டு இருக்கேன். தேவையில்லாம இந்த மாதிரி பேசி மனசை ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? உங்களுக்கு ஆஃபீஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்க அதை பார்த்துட்டு தான் இருக்கணும். அதுக்காக என் வீட்டையும் என்னையும் நீங்க பேசுறது கொஞ்சம் கூட உங்களுக்கு தகுதி இல்லை.
ஏய், என்ன இப்போ தகுதி அது இதுன்ட்டு பேசிட்டு இருக்க? ஏன் நீ என் ஒய்ஃப் தானே, உன்னை பத்தி நான் பேசக்கூடாது?
பேசலாங்க, அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. அதுக்காக எங்க வீட்ல இருந்து வாங்கிட்டு வர வேண்டியனா உங்க வீட்ல காசு இல்ல அப்படி இப்படின்னு பேசுறீங்க. இது தப்பு இல்ல உங்களுக்கு?
அப்படின்னு நான் தப்பா கேட்டுட்டேன்?
இங்க பாருங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கலையும் எங்க வீட்ல எதுவும் இல்லதான். அப்பவும் என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் செஞ்சாங்க. காரணம் உங்க அம்மாவோட நல்ல குணம், அதனாலதான் கொடுத்தாங்க. அப்புறமா நம்ம அங்க லைஃப் நல்லா தான் இருந்துச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? இடையில வந்துட்டு நம்ம தனி கொடுத்தனம் போகலாம், அப்பதான் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. உங்க பேச்ச நான் ஏதாவது மீறினா? எங்க அம்மா சொன்னாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி, அதையும் நான் கேட்டேன். அதுக்கப்புறம் நீங்களும் சொன்னீங்க வீட்டை விட்டு வெளியே போலான்ட்டு. அத்தையோட பேச்ச கூட மதிக்காம உங்க பேச்ச கேட்டு நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். எல்லா விஷயத்துலயும் நான் உங்க பின்னாடி தாங்க நின்று இருக்கேன். எதுலையுமே என்னோட இதை நீங்க கேட்டதே கிடையாது. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா இது எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்ங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்க பேச்சோட அர்த்தம் எப்படின்னு எனக்கு நல்லாவே புரியுது. எல்லாத்துக்கும் நீங்க தான் முடிவெடுக்கிறீங்க. ஆனா அதுக்கு காரணம் மட்டும் நான் ஆயிடுவேனோ? அந்த முடிவு ஏதாவது நல்லதா போய் முடிஞ்சோம்னா உடனே நான் எப்படி சொன்னேன்ல அதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்றீங்க. அப்படி இல்லைன்னா நான் தான் காரணம். அப்படியாங்க உங்களுக்கு?
ஏய், நானே டென்ஷன்ல அங்க இருந்துட்டு இருக்கேன், என்ன பேசிட்டு இருக்க என்கிட்ட?
நான் எல்லாமே கரெக்டா தாங்க பேசுறேன். நான் எதுவுமே தப்பாலாம் பேசல.
என்ன தப்பா பேசல? நானே ஒரு டென்ஷன்ல இருக்கேன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன உன் புராணத்தெல்லாம் இங்க வந்து கொட்டிக்கிட்டு இருக்க? வேற எங்கேயாச்சும் போய் கொட்டு போ அங்க.
ஓஹோ, சந்தோஷமா இருந்தா நான் பேசுறது அத்தனையுமே உங்களுக்கு இன்பமா இருக்கும். அதே வருத்தமா இருந்தோம்னா நான் பேசுறதெல்லாம் சாக்கடை மாதிரி இருக்கும்.
பூமாரி, உனக்கு லிமிட் இருக்கு சொல்லிட்டேன், தயவு செஞ்சு போ. வீட்டை விட்டு வெளியே வரணும்ட்டு நான் தான் சொன்னேன். உனக்கு இவ்வளோ அக்கறை இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியன, எதுக்குடி வந்த என் கூட?
என்னங்க பேசுறீங்க? நீங்களே சரின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி அந்த வீட்டுல இருக்க முடியும்? உங்க பேச்சை தானே நான் கேட்க முடியும்.
அடேங்கப்பா, ரொம்ப நல்லவதான் நீ.
என்ன நல்லவ கெட்டவன் பேசிட்டு இருக்கீங்க? அப்படி நல்லவ இல்லாம நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
என்ன தப்பு பண்ணலன்னு சொல்லு.
இங்க பாருங்க, நீங்க கோவத்துல இருக்கீங்க. உங்க வார்த்தை எல்லாமே தப்பு தப்பா வந்துகிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறதே நல்லதுன்ட்டு நினைக்கிறேன். இந்த டீயை குடிங்க தயவு செஞ்சு. கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. அப்புறமா வந்து என்ன பண்ணலாம் என்ன யோசிக்கலான்ட்டு முடிவு பண்ணலாம். தேவையில்லாம இந்த ஆத்திரத்துல எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. அப்புறம் அது உங்களுக்கு தான் பிரச்சனையா வரும் சொல்லிட்டேன்.
ஓஹோ, எனக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டியோ நீ? அப்படி என்ன படிச்சிருக்க?
நல்ல அறிவுரை சொல்லணுங்கிறதுக்கு படிக்கணும்னு ஒன்றும் தேவை கிடையாது. அது யாருக்கிட்ட இருந்தனாலும் வரும். அந்த காலத்துல இருக்கவங்கெல்லாம் என்ன படிச்சுட்டா வந்தாங்க? அவங்க கிட்ட இருந்தானே அறிவுரை எல்லாமே நம்ம வாங்கியிருக்கோம்.
சும்மா நிறுத்து இந்த மாதிரி பேசுறத. நானே டென்ஷன்ல இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியாம. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு கொஞ்சம் காசு வேணும், நீ யாருக்கிட்டையாவது வாங்கி கொடு.
என்னங்க சொல்றீங்க? காசு வேணும்னு என்கிட்ட கேக்குறீங்க? காசு என்கிட்ட எப்படிங்க இருக்கும்?
அது சரி, நீ உனக்கு விருப்பப்படுறவங்களுக்குன்னா அள்ளி அள்ளி கொடுப்ப, நான் கேட்டா தருவியா?
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்கிட்ட எங்கெங்க இருக்கு காசு?
அன்னைக்கு கையில் கேட்டான்ட்டு உன் நகை அத்தனை எடுத்து கொடுத்திய, அப்ப தெரியல?
இப்போ என்ன, என் நகை எல்லாமே உங்களுக்கு வேணுமா? எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை வச்சு நான் என்னங்க பண்ண போறேன்?
சும்மா நடிக்காத பூமாரி, உன் மனசளவுல அதுல விருப்பமே கிடையாது. அதுக்கு தான் இவ்வளோ தயக்கம் உனக்கு.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. தயவு செஞ்சு நீங்க எடுத்துக்கோங்க. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிடுறேன். உன்னால தான் எந்த உதவியும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டீல, தயவு செஞ்சு இங்க இருந்து போ.
எப்ப பார்த்தாலும் இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா லைஃபே நரகமாயிடுங்க. என்னங்க இதெல்லாம்?
ஓஹோ, அப்போ என் கூட இருந்து உனக்கு சண்டை மட்டும்தான் மிச்சம்னு சொல்ல வர்ற, அப்படித்தானே? இங்க பாரு, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீ ஒன்றும் என் கூட இருக்க வேணாம். நீ போறதா இருந்தா எப்படாலும் போகலாம்.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமா, இப்போ எப்படி பேச சொல்ற? தயவு செஞ்சு போறியா? நானே டென்ஷன்ல இருக்கேன்.
டீயாச்சும் குடிங்க.
ச்சே, இவ வேற ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அவ இஷ்டத்துக்கு ஒண்ணு பேசிட்டு வருவா. வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு நான் மட்டும்தான் காரணமா? அப்படியே இவ காரணமே இல்லையா? ரொம்ப நல்லவ மாதிரி தான் பேசுவா. ஏன் அப்ப இவ தடுத்திருக்க வேண்டியதானே? அந்த வீட்டுல இருந்திருந்தா இவ்வளோ நஷ்டம் வந்திருக்குமா? இல்ல ஹெல்ப்னு கேட்டா பண்றதுக்கு கூட ஆள் இல்லாம நான் இப்படி தனியா இருந்திருப்பேனா? இதுக்குள்ள எல்லாரும் வந்து எனக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. எல்லாம் இங்க வரப்போய் தான் இவ்வளோ பிரச்சனையா நடக்குது. ச்சே, இப்படியெல்லாம் கம்பெனி லாஸ் ஆகும் நான் கொஞ்சம் கூட கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இப்படியெல்லாம் ஆகும்ட்டு லைஃப்ல ஏதோ ஒரு நிலைமைக்கு போக போறோன்ட்டு அவ்வளோ நம்பிக்கையா இருந்தேன். இப்போ என்னன்னு பார்த்தோம்னா பழையபடி கீழே சறுக்கி விட்டுரும் போல. இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது வேற, இவ பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. உட்காந்து அட்வைஸ் வேற பண்றாளாம். என்னமோ நம்மளுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும் இவளுக்கு தான் உலகத்துல உள்ள எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும். எவ்வளோ நாளைக்கு இவன் நல்லவ மாதிரி வேஷம் போட்டிருக்கான்னு நானும் பார்க்கத்தானே போறேன். ச்சே, எப்படி தான் இந்த நஷ்டம் வந்துச்சோ தெரியல. 1 லட்சமா 2 லட்சமா கோடி கணக்கா. அதுவும் எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. இந்த வீட்டை வித்தாதான் முடியும், வேற வழியே இல்லை. ஆசாசையாக வாங்கின வீடு அதுக்குள்ளே கையை விட்டு போக போகிறதுன்னு நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் லைஃப் எப்படி தான் போக போதோ தெரியலை. எங்கே போய் இருக்க போகிறோம், என்ன ஏதுன்ட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ரொம்ப பிளாங்காக இருக்குது மைண்டு. அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அந்த வீட்டிலே இருந்திருக்கணும், இவ்வளோ கஷ்டம் வந்திருக்காது. என்னதான் அந்த வீட்டில் கஷ்டம் வந்தாலும் இப்படி உட்காந்து ஒரு நாள் கூட நான் புலம்புனதில்லை. எல்லாரும் சேர்ந்து என்னை சிரிக்க தான் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னவோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே தோணிட்டு இருந்துச்சு. அது இப்போ தான் தெரியுது பாசம்ன்ட்டு. இனி என்ன பண்ண, அந்த வீட்டுக்கு போனாலும் யாரும் நம்மளை ஏற்றுக்க போகிறது இல்லை. அதுலேயும் அம்மா சொல்லவே வேண்டாம், என்னை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காம ஆகிப்போச்சு. இந்த பிரச்சனையை அவங்க இல்லாமல் எப்படி சமாளிக்கிறதுன்னு பற்றி தான் யோசிக்கணும் இனிமே.